Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த நிதிநிலை அறிக்கை குறித்து எதிர்கட்சிகள்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. பாஜக இது நல்ல பட்ஜெட் தானே, விவசாய தங்கம் விலை குறைந்திருக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, நாங்கள் வரி தனிநபர் வருமானம் இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்கோமே, சும்மா அரசியல் செய்வதற்காக விமர்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாமகலாம் பார்த்தீங்கன்னா என்னதான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் அவங்க சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் உணர்வு, தமிழ்நாட்டு அரசியல், இப்போ ஏதாவது ஒன்றுனா உடனே அவர் தான் பாமக தான் அறிக்கை விடுவாங்க, இது தமிழ்நாட்டுக்கு இது வேணும், இதை உடனே திமுக கேட்கணும், அதிமுக கேட்கணும், நிதி பகிர்வு, மீனவர் படுகொலைன்னா உடனே அறிக்கை பாமக தான் வரும். ரிப்போர்ட்டர்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பாமக அறிக்கை தான் வரும். இதில் அவங்க எப்படியும் கண்டிப்பாக கடுமையாக கண்டிச்சிருப்பாங்களா? ஏன்னா தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லலை, அப்போ அந்த உணர்வு கடுமையாக கண்டித்து தானே பேசியிருப்பாங்க கூட்டணியில் இருந்தாலும்.
நம்ம அன்னைக்கு கடுமையாக கண்டிச்சிருக்காருல்ல அன்புமணி ராமதாஸ்.
ஆ ஆ
25 சீட்டு கொடுத்துருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பற்றி கேட்கலாம், இப்போ ஏன்டா கேட்குறீங்கன்னு ஒரு கேட்டுருக்கு.
ஓ, நம்ம 25 சீட்டு பாஜகவுக்கு தரணுமா?
கொடுத்துருக்கணுமா? பாஜக 25 சீட்டு தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருந்துச்சுன்னா நீ தமிழ்நாடு பேர் வரலன்னு கேட்கலாம், இப்போ உனக்கு என்ன அருகதை இருக்குது கேட்குறதுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல.
ஆ. ஓ, சௌமியா அன்புமணியை மட்டும் கேட்கல, அவர் பாஜக கூட்டணிக்கே 25 சீட்டா நீ தந்திருக்கணுங்கிறாரு.
ஆமாம், பாஜக கூட்டணிக்கு இல்லை, பாஜகவுக்கு 25 சீட்டு கொடுத்துருந்தா இப்போ கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கில் பேசியிருக்காரு.
ஆ.
இப்போ என்னென்னா இவங்க பூராமே வந்து எல்லாம் வியாபாரிகள். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த கஞ்சா வியாபாரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து போதையை பரப்பி கொடூரங்கள் செய்வது, இவங்க வந்து பணத்தை வாங்கி கொண்டு இந்த தமிழ் மக்களுக்கு துரோகத்தை இழைப்பது இவர்களுடைய வேலை. கிட்டத்தட்ட எல்லாம் ஒன்றா தான் நம்ம பார்க்கணும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் தான். ஏன்னா அன்புமணி எப்படி என்ன அர்த்தத்தில் இந்த மாதிரியான அந்த மாங்காத்தனமான பேச்சை பேசுகிறாப்புலன்னு தெரியல. எப்படின்னா 25 சீட்டு கொடுக்கணும்னா இவங்களுக்கு ஏன்டா நாங்கள் 25 சீட்டு கொடுக்கணும், இவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம அன்புமணியை போட வேடான்னு பேசலை, பொதுவாக சொல்கிறேன். 25 சீட்டு அவனுக்கு ஏன் கொடுக்கணும்? நீங்கள்லாம் வேலைக்கு ஆகாத ஆள், தமிழ்நாட்டை காட்டி கொடுத்து தமிழ்நாட்டை இது பண்ணி பணத்தை பெட்டியை வாங்குகிற ஆட்கள் நீங்கள். நீங்கள்லாம் வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தார் ஒரு காலத்தில், இருந்தார் ஆரம்ப காலத்தில், அப்படிலாம் இருந்தார், அந்த மாதிரியான ஒரு சிந்தனாவாதியாக எல்லாமே இருந்தார், போனார், வந்தார். ஆனால் இன்றைக்கி இவங்க வந்து நீங்கள் பெட்டி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரைட்டா? அங்கே காசை வாங்கிட்டு இது பண்ணிட்டு ஏதாவது பதவியை எதிர்பார்த்துட்டு எவன் கூட தமிழகத்துக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு பொண்டாட்டி எம்பி பதவி வேணும்னு சொல்லி அங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு ஜெயிக்க வைக்கணுன்ட்டு உங்கள் குடும்பத்தில் யாராவது ஜெயிச்சா இந்த தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்க போகுதா? எதுவுமே நடக்க போகிறதில்ல. அந்த நிலைமை எல்லாமே தாண்டிடுச்சு. நீங்கள் எவன் கூட வேணாலும் கொள்கை ரீதி இல்லாமல் கூட்டணி வைப்பீங்க. உங்களெல்லாம் உங்களை பற்றி பேசுகிறது நமக்கு மானக்கேடு, புரியுதா? தாயோட உறவு வச்சுக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு அவனோடய போய் சேர்ந்த ஆள் நீங்களாம். உங்களை பற்றி பேசுகிறது, எங்களை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு முதல்ல.
ஆனாலும் என்ன பண்ணுறதுன்னா, இவங்க வந்து இவங்கள்ட்ட போய் மைக்கை போட்டிருக்காங்க. அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்ல, இவர்கள் யார், அன்புமணி ராமதாஸ் யாருன்றதை அவர்கள் வாயினாலேயே தெரிந்து கொள்ளக்கூடியதற்கு ஒரு வாய்ப்பு தான் இது. ஏன்னா 25 சீட்டு கொடுத்தேன்னா உனக்கு 25 சீட்டு போட்டு நாங்கன்னா ஏஜெண்டா தமிழ்நாடு மக்கள், டிரைவருக்கு 25 கொடுங்க, அங்கே போய் இவர் நமக்கு வாங்கி தருவாருன்னு. நீ வந்து தமிழ்நாட்டுக்காக உனக்கு சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் எது வேணாலும் போராடுறதுக்கு தான் அவங்களை வச்சுருக்கேன். ஏன்னா சிஇஓ போஸ்ட்டாக இவர் போட்டால் அந்த ஆஃபீஸை பார்த்துக்குவான்னு சொல்கிறதுக்கு நீயே விளங்காத கும்பல் இது, விளங்காத கூட்டம். நீ வந்து இருந்த அந்த வன்னிய மக்களையும் கொண்டு போய் மொத்தமாக அடகு வச்சு அடகு வச்சு அப்போ வீட்டில் இருக்க அண்டாவை கொண்டு அதை அடகு வைக்கிற மாதிரி வன்னிய மக்கள் அடகு வச்சு வச்சு வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் 3 வருஷத்துக்கு ஒரு டைம் அங்கே பிச்சை எடுத்து பொழப்பு நடத்திக்கிட்டு பிஎம்டபிள்யூலேயும் அதுலேயும் போயிட்டுருக்கீங்க. ஏன்னா உங்கள் குடும்பம் வளமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தோட புகைப்படத்தையும் ஒரு வன்னிய குடும்பத்தோட சாதாரண விவசாய குடும்பத்தையும் புகைப்படத்தையும் அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, அவர்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தால் அப்படி இருந்தாங்கன்னு சொல்லி வெளியிட தயாரா? நான் இவர்கள் கட்சி ஆரம்பித்து 45-40 வருஷம் ஆகுது. அன்றைக்கு இருந்த ஒரு விவசாய குடும்பம் அவருடைய வாரிசுகள் இன்றைக்கி எப்படி இருக்கா, உங்கள் குடும்பம் உங்கள் வாரிசு உங்கள் அடுத்தடுத்த நிலையில் எப்படி இருக்கீங்கன்றதை அந்த இதை போட்டு பார்த்தாலே தெரியும். இவர்களுக்கு ஓட்டு வேற போடு, இன்னும் ஓட்டு போட்டு இன்னும் நாசமாக போகிறாங்க வன்னிய மக்கள். வன்னிய மக்கள் தமிழ் மக்களும் ஓட்டு போட்டு இன்னும் உனக்கு ஓட்டு போட்டு நாசமாக தெருவில் தெரியணும். நீ கோடி கோடியாக ஒரு எலெக்ஷனுக்கு 500 கோடி 300 கோடி 1000 கோடின்னு பொட்டியை வாங்கிட்டு உங்கள் குடும்பம் வளமாக இருக்கும், ஈசிஆரில் வீடு வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்க, உனக்கு இன்னும் 25 சீட்டு வேறு கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. என்ன வாய் திமிரா பேசுகிறாங்க பாருங்க. இவங்களுக்காக 25 சீட்டு கொடுக்கணுமா, அப்போ தான் தமிழ்நாடுன்ற பேர் மத்திய பட்ஜெட்டில் வருமா? உங்களை பூரா அடித்து ஓட ஓட விரட்டி விட்டா மாநிலத்தை விட்டு எப்படி இருக்கும்? ஸோ வன்னிய மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி அடகு வைத்து அவர்களை வந்து அண்டா குண்டாவை போல் வன்னிய மக்களை பயன்படுத்தி வரக்கூடியவர் தான் இந்த அன்புமணி. சரியா? இவர்கள்லாம் வந்து அறிவாளின்னு சொல்லி கட்சி தலைவர்னு சொல்லி இப்போ பேட்டி வேறு எடுத்துக்கிட்டு இருக்கிறதே வேஸ்ட்.
இப்போ பாஜக கூட்டணியில் இருப்பதால் நீட் எதிர்ப்பு இதெல்லாம் கைவிட மாட்டாங்கல்ல, நீட் எதிர்ப்புல உறுதியா இருப்பாங்கல்ல. ஏன்னா பாமக நாங்க தான் நீட் எதிர்த்து போராடணும், நாங்க தான் நுழைவுத் தேர்வுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு தொடர்ந்து சொல்றாங்க. இப்போ பாஜக நீட் ஆதரவா இருந்தா கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாங்க.
காசு வாங்குற வரைக்கும் கையெழுத்து போட்டு வந்துடுவாங்கங்க. அன்புமணியெல்லாம் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேச வேண்டிய ஆள், புரியுதா உங்களுக்கு? என்ன ஏங்க எல்லாமே போய் மேலே வேலை கையெழுத்து போட்ட வந்தவன் தாங்க இந்த அன்புமணி ராமதாஸ்.
நீட்டுக்கு எதிராக தானே இருப்பாரு.
அன்புமணி எல்லா நாசகார சட்டத்திலையும் பாஜகவுக்கு ஆதரவாக கையெழுத்தை போட்டு சத்தம் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் நீங்கள் அன்புமணி இந்த கடந்த 5 வருடத்தில் நாடாளுமன்றத்தில் பேசினதா எதையாச்சும் காட்டுங்க, எதுவும் இருக்காது. போய் கையெழுத்து போடுறதும் அங்கே வந்து அந்த ஓட்டெடுப்பு நடக்கும்போது பாஜகவுக்கு சார்பாக கையெழுத்தை போட்டு வந்துடுறது தான் இந்த அன்புமணி காசை வாங்கிட்டு. ஸோ இவர்களாம் நாசகார சக்திகள். அதான் மக்களே புறக்கணிச்சிட்டாங்க, டோட்டலாக தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அடுத்த தேர்தலில் இவர்கள் ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. அதிமுகவே விட்டாங்க. அதிமுக வச்சு தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதிமுகவும் இந்த முறை சேர்க்கலை அப்படின்னா அடுத்த எலெக்ஷனோட இவர்கள் காலியாயிருவாங்க. சரியா? ஸோ இதுதான் அவர்களுடைய நிலை இன்னைக்கு. இப்போ சிபிஐ இருக்க, இப்போ அன்புமணி மேலே இருக்க கேஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே போய் செய்து வன்னிய மக்களை அடகு வச்சு காசையும் வாங்கிட்டு கேஸும் போட மாட்டான்றதுனால அந்த பக்கம் போய் கிடக்காங்க.
ஸோ முழுக்க முழுக்க தனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுக்காக தான் பாஜக அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
அப்புறம் வேறு தமிழருக்கு மயம் நல்ல வாயில வைப்பாரு.
தமிழர்களுக்காண்டி பேச மாட்டாங்க. என்எல்சி நீட்டு.
ஏங்க என்எல்சி பூரா அவங்க கையில் தானேங்க இருக்குது, பாஜகக்காரங்க கையில் தானே இருக்குது. அவங்க கூட தானே நீங்கள் போய் கூட்டணி சேர்ந்துருக்காங்க. ஒரு கூமுட்டை அங்கே நிறுத்துறாங்களே ஒரு டைரக்டரை.
அவர் தமிழ் உணர்வாளராச்சே.
ஆமாம் ஆமாம், அவருக்கு ஒரு 2 கோடி 5 கோடியை கொடுத்துருப்பாங்க செலவுக்கு.
கடலூர் மாவட்டம் பத்திரக்கோட்டை.
வாயில் வாழைப்பழத்தை வச்ச மாதிரி ஒரு இதுலலாம் இதில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து மேட்டுப்பாளையம் பக்கத்தில் சிறுமுக இதுன்னு ஒரு ஊர் இருக்குது. எங்கன்னா டவுனில். அங்கே வந்து ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் என்ன அப்படின்னா, அந்த தேர் வரும்போது வாயில் கொண்டாந்து வாழைப்பழத்தை திணிப்பாங்க.
அப்படியா? எந்த கோவை பக்கத்துலையா?
வாழைப்பழத்தை காரமடைன்னு ஒரு ஊருங்க, காரமடை ரங்கநாதர் கோயிலில் பக்தர்களுக்கு ஆமாம், பக்தர்களுக்கு வாழைப்பழத்தை வீசுவாங்க.
காரமடை. ஆமா. ம். அது மேட்டுப்பாளையம் பக்கமா அது? இல்லை. ஆ ஆ
அது போக இப்போ வாழைப்பழத்தை பிடிச்சி பிடிச்சி வாயில் திணிப்பாங்க
ஆ. என்ன நேர்த்தி கடனா அது?
நேர்த்தி கடன்.
ஓ,
அந்த மாதிரி வந்து இவருக்கு வந்து யார் இப்போ தங்கர் பச்சான் வாயில் வாழைப்பழத்தை திணிச்சிருப்பாங்க பாமக. அவங்க 500 கோடி வாங்கிட்டு தங்கர் பச்சானுக்கு 5 கோடி கொடுத்துருப்பாங்க எலெக்ஷன் செலவு. 2 கோடி செலவு பண்ணிட்டு தங்கர் பச்சான் செட்டில் ஆகிருப்பாப்புல.
வெற்றி பெற மாட்டோம்னு அவருக்கே தெரியும்.
எப்படிங்க வெற்றி பெறுவாங்க?
அப்புறம் ஏன் மக்களை வஞ்சாரு அவரு? திட்டு, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா அப்படி?
மெண்டலுங்க அவங்களுக்கு என்னன்னே அதெல்லாம் சும்மாங்க, ஆக்டிங் தாங்க, சினிமா மாதிரி தான்.
ஓ, எமோஷன்ல பேசல, பிளானிங் தானா?
ஜெயிச்சிருக்கலாம். அதாவது 5 கோடி மட்டும் இல்லை, ஜெயிச்சு எம்பி ஆயிருந்திருக்கலாம். எம்பி ஆக்காம மட்டும் வெறும் 5 கோடி ஐயா கொடுத்ததோட போச்சு அப்படின்ற வைத்தறிச்சல் அந்த மாதிரியான ஆட்கள்.
அவரே டைரக்டர், அவருக்கே ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்காங்க, போய் திட்டு அப்படின்னு.
ஆமாம், இல்லை அதெல்லாம் இவரே ஸ்கிரிப்ட், ஓன் ஸ்கிரிப்ட் தான்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், அவங்க ஸ்கிரிப்ட் கொடுத்தது வந்து எலெக்ஷனில் வந்து நடுராத்திரில் லண்டனில் இருக்கிறவரை கூப்பிட்டு,
ஆமா, நடராட்சி தான்.
ஆக்ஸ்போர்டில் படிக்க போனவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான்
அவர் ஏதாவது கிராமத்து படம் ஸ்கிரிப்ட் யோசிக்க போயிருப்பார்.
லண்டனுக்கு. அந்த மாதிரி இருக்கு பற்றி மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை லண்டனில் உட்காந்து இதாக எழுதியிருப்பார் ப்ரொடியூசர்.
இருக்கலாம். வட தமிழகம் பகுதி, கடலூர், பண்ருட்டி, முந்திரிக்காடு. பெரும்பாலும் முந்திரிக்காடு இதெல்லாம் பண்ணுவார்.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு ஆள். அந்த மாதிரி அவர் கொடுத்துருக்காங்க, அவருக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்கன்னா அவர் பாட்டுக்கு சத்தம்லாம் மக்களை தானே வைவார். ராம்தாஸ் எப்படி வைக்க முடியும்? இல்லை நெய்வேலியை பிஜேபி ஆமாம் ஆமாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எல்லாமே காசு தாங்க.
மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு, நான் பாட்டுக்கு இருந்தாரே கூப்பிட்டு.
ஆனால் யார் சினி ஃபீல்டு அவரை விட்டுருச்சு.
இப்போ அவர் சினி ஃபீல்டை விட்டுட்டாரா அவரு? சங்கர் பஞ்சம் அவரை விட்டுச்சா? ஒளி ஓவியர்னு போடுவாரு.
சினி ஃபீல்டு அவர் இல்லை, ஒளி ஓவியராக இருந்தார்.
ஒளி ஓவி சங்கர்.
பட் இப்போ ஒளி போயிடுச்சு, ஓவியராக மட்டும் இருக்கார். இப்போ டேரக்டர் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து கேமரா பண்ணுறது இல்லை தனியாக.
ஆமா.
இப்போ டேரக்ஷனுக்காக தான் லண்டன் போயிருப்பார். ஏதோ ஈழத்தமிழ மண்டையை கழுவுறதுக்கு எவனா கிடச்சானா சிக்கினானா சின்ன பண்ண பாக்கி விட்டுடலாம் அப்படின்னு நிறையா கதையோட தான் போயிருப்பாப்புல.
ம் ம்
அதுக்குள்ளே ராம்தாஸ் கூப்பிட்டு 5 கோடி கொடுத்துட்டு படம் பண்ணியிருந்தா கூட 5 கோடி லாபம் கிடச்சிருக்காரு.
ம்
ஏதோ ஒரு 50 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருப்பாங்க, ஒரு 5 கோடியில் படம் பண்ணுங்கன்னு இருப்பாங்க. இது வந்து மொத்தம் 5 கோடி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ராம்தாஸ் கொடுக்கும்போது ஐயா பெரிய ஆள் ஆகிட்டார்.
ம்
ஆனதுனால அவர் இவர் எல்லாமே அந்த கும்பல் பூராமே அப்படியே வன்னிய மக்கள் அடகு வச்சு அவன் அப்பாவி வன்னிய மக்களை ஏமாற்றி என்ன இவர்கள் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்
இது என்னைக்கு வன்னிய மக்களே இவர்களை அடி துரத்துவார்கள் ஒரு நாளைக்கு.
ம் இவர்களா அது அந்த மக்களுடைய நம்பிக்கை தான் அவங்களுடைய மூலதனம். சரி, இப்போ இவ்வளவு வெளிப்படையா நீ என்ன ஓட்டு போட்டியா தமிழ்நாட்டுக்கு செய்யறதுக்கு போயானா, அப்போ ஓட்டு போட்டா செய்வோம்னா அது சட்டத்துக்கே எதிரானதே. இப்போ ஒருத்தர் பிரதமர்னா ஓட்டு போட்டவங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்கும் அவர் தான் பிரதமர். நம்ம எல்லாருக்கும்.
அந்த அளவுக்கு எவ்வளோ திருட்டு பையன் பாருங்கள், திருட்டு பழுகன்னு பாருங்கள்.
இல்லை, உங்களுக்கு தெரியாம பேசிட்டாரோ?
தெரியாமல் எப்படிங்க பேசுவேன்? MBBS முடிச்சுட்டு ஒரு மத்திய அமைச்சராக இருந்தாலும் ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு தெரியாமல் பேசுனா அப்படி பார்த்தாலும் அவன் முட்டாள் தானே.
இல்லை, பட்ஜெட்ல ஓட்டு போட்ட மாநிலத்தில் தான்.
தெரிஞ்சு பேசினாலும் முட்டாள் தாங்க அவன். இப்படி ஒரு ஒரு தகுதி தராதரத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் ஒரு மத்திய அமைச்சர், சரியா, மருத்துவர், MBBS மருத்துவர் என்ன இருக்கக்கூடிய ஆள், ஒரு கட்சியோடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆள், தெரிஞ்சு பேசினாலும் அவன் முட்டாள் தான், தெரியாமல் பேசினாலும் அவன் முட்டாள் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் இவர்களெல்லாம் வந்து பணத்திற்காக மக்களை கொண்டு அடகு வச்சுக்குவான். வன்னிய மக்களை, தமிழ் மக்களை கொண்டு அடகு வைத்து இவர்கள் குடும்பம் பலமாக இருப்பதற்கு கான அரசியல் தான் அவர்கள் பண்ணி கொண்டிருக்காங்க.
இப்போ 25 சீட்டு கொடுத்தாதான் பட்ஜெட்ல ஒதுக்குவாங்கன்னு பாஜக இது வரையும் சொல்லல. அதன் குரலா அவர் சொல்றாரு. ஒரு
பாஜக காரங்க கூட சொல்லலைங்க. அன்பு யார் இவங்களுக்கு காசு வாங்கி கொடுத்த அண்ணாமலை கூட சொல்லலை, யாருமே சொல்லலை.
அதான் சொல்றேன், அப்படி சொல்லலையே, அண்ணாமலை கூட அப்படி பேசலையே.
எச் ராஜா கூட அப்படி பேசலைங்க. அதை விட தரம் தாழ்ந்து போயிருக்காங்க.
ஆமா, எச் ராஜாலாம் இப்போ பேசுறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவர் பட்ஜெட் கொடுத்துல அது கருத்து சொல்லலையே.
ஆமாம், அது பட்ஜெட் பற்றி அவருக்கு பெருசாக தெரியாது. இப்போ தலைவர் ஆடிட்டர் தாங்க.
ஏன் அவர் ஆடிட்டர் இல்லையா? அவரே ஆடிட்டர்.
ஆடிட்டர் வேறு, இது வேறு. ஆடிட்டர் என்ன, அகில இந்திய ஆடிட்டராக இருந்தார் அவர், பட்ஜெட் ஆடிட்டர்.
ஒரு அவர் சொல்லியிருக்காரு, அவர் அட்வொகேட் ஆடிட்டர்னு நினைக்கிறேன்.
ஏன்னா 4 பேருக்கு ஆடிட்டராக இருந்திருப்பார்.
அட்வொகேட் ஆடிட்டிங்
அதெல்லாமே படிச்சிருக்காரு, சர்டிஃபிகேட் வச்சுருக்காரு.
ப்ராக்டிக்ஸ் பண்ண மாட்டாரா?
பண்ணியிருக்காரு, கொஞ்சம் கொஞ்ச நாள் பண்ணியிருக்காரு முதல்ல. அதுக்கப்புறம் கட்சியில் வருமானம் வந்தது, வேலை மாறி இங்கே வந்துட்டார்.
இந்த டோன்ல வந்து பாஜகவினர் யாருமே பேசலை. தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் என்ன ஜெயிக்கவா வச்சீங்களா, உங்களுக்கு எதுக்கு செய்யணும் அப்படிங்கிறப்ப இவர் இந்த இடத்துல தமிழராகவோ தமிழ்நாட்டுக்காரராவோ இல்லை. அந்த டோனே ஏதோ தமிழ்நாட்டை தனியாக வச்சு இவர் பேசுகிற மாதிரியான டோனா இருக்கே.
அதுதான் சுயநலவாதிகள்ங்க.
இவர் தானே கேட்கணும், நமக்காண்டி ஃபைட் பண்ணணும்.
ம் ம்
என்னங்க எங்க ஊருக்கு என்ன அப்படின்னு கேட்கணும்.
கேட்கணும், கேட்டிருக்கோம். நாங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றாலும் நாங்கள் இதை பற்றி நிர்மலா அவர்களிடம் கேட்டிருக்கோம்னு சொல்லணும் அப்படின்னு தான் மனுஷன்.
ம் ம் ம்
இது வந்து மானம் கட்ட வேணாம் இருக்கும். அந்த 25 இடம் உனக்கே போடுறாங்க, உனக்கு தான் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நீ தான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு வந்தீங்க. உங்களை நாய் கூட மதிக்கலை. ஏன்னா அதோடய உங்கள் அரசியல் வாழ்க்கை அன்றைக்கே முடிஞ்சு போச்சு. ஏன்னா உங்களை மனுஷனாவே அவனு மதிக்கலைன்றது தெரிஞ்சு போச்சு. இன்னி அவன் கூட கூட்டணி, இவன்கிட்ட காசு வேண்டி இவன் கூட கூட்டணி, அவன் கூட கூட்டணின்னு சொல்லி வந்தால் மட்டும் வேறு வேறு ரூபத்தில் வந்தால் மட்டும் ஓட்டு போட்டுருவாங்க. இந்த வடிவேல் வருவாப்புல ஒரு படத்தில் கொண்டையை வச்சுக்கிட்டு மரு வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து வந்தோன்னே ஆமாம் டேய் கொண்டையை மரடா அப்படின்னு.
ம் ஆமாம், எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. ம் ம்
அந்த மாதிரி தான் நான் அன்புமணி. நீ எங்கே போய் என்ன வேஷம் போட்டாலும் கொண்டையை மறைக்க முடியாது. அதனால் இவர்கள் எப்போவுமே எக்ஸ்போஸ் ஆகிட்டாங்க. இனியும் இவர்கள் வந்து இவர்கள் பருப்பு இந்த தமிழ்நாட்டில் வேகாது.
ம்
ஏன்னா இன்னும் கட்ட பஞ்சாயத்தில் வாழ்க்கையை ஓட்டிக்கிற வேண்டியதான். இந்த காதல் கல்யாணம் அது இது, மகளை கூப்பிட்டு போயிட்டான், அவன்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணி அவன்கிட்ட காசு வாங்குறது, இவன்கிட்ட ஓட்டம் வாங்குறது, டெல்லியில் காசு வாங்குறது, இல்லை எடப்பாடி கஷ்டப்பட்டு 5-4 வருஷம் எடப்பாடி சம்பாரிச்சு 4000 கோடி, அது அந்த காசை வாங்கி உழைச்சி சம்பாரிச்சாங்க இதெல்லாம்.
ஒரு CV சண்முகம்லாம் டென்ஷன் ஆயிடுவார்.
ஆமாம், பொது ஸ்டாப்பில் காசை வைக்கணும் அப்படின்னு. அடுத்த எலெக்ஷனில் பார்ப்பேன் நான். முதல்ல காசை வை, அப்புறம் மீதி அப்புறம் பேச.
அடுத்த எலெக்ஷனா இதுல இப்ப வியாபாரம் இது.
ஏன்டா வியாபாரமாக நடத்துறீங்க இதுன்னு சொல்லிட்டு CV Shanmugam tension ஆகிட்டாப்புல. காசை வை முதல்ல, அப்புறம் பேசிக்கலாம்.
டேய், இது யாருக்கு பணம்? எங்க நான் கொடுத்த பணம்? அண்ணா இருக்கட்டும்னே, அடுத்ததான் கழிச்சுக்கலாம்.
அடுத்ததில் கழிச்சிக்கலாம், அடுத்து அரிசி வாங்கும்போது கழிச்சிக்கலாம்னு மாதிரி.
இப்ப அடுத்த தடவை நம்ம இங்கே அடுத்து நாங்க வரமாட்டேனா, இல்லை நீங்க நம்ம தோட்டத்துக்கு வரமாட்டீங்களா? என்னன்னு நீங்க விவரம் தெரியாம பேசி இப்ப நான் தான் இங்கேயே போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
வெயில் இந்த எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் நம்ம பார்த்துக்கலாம்,
என்னன்னு இது கணக்கில் வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் வட்டியோட போட்டு அடுத்ததுல கழிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க தந்தா போதும்.
பேலன்ஸ் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம்.
இப்படியே சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்க இவர்களை பற்றி பேசுவதே நமக்கு வெக்கக்கேடான விஷயம். அன்புமணியெல்லாம் பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. அன்புமணியெல்லாம் நம்பி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அமெரிக்கா ஸ்டைலில் மைக்கெலாம் வைக்கும்போது அதை பார்த்து நம்பி ஏமாந்துருந்தா என்ன ஆயிருக்கும்?
மாற்றம் முன்
முன்னேற்றம்னு வந்திருந்தா அவங்களுக்கு வந்திருக்கும், தமிழ்நாடு நாசக்காடாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஏதோ தப்பு தெய்வம்.
தமிழர் உரிமை குரல் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஈழ உரிமை, கச்சத்தீவு.
ஏங்க காசை வாங்கி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. நேரம் அவன்கிட்ட லஞ்சமாக வாங்குறது பதிலாக இங்கே உட்காந்து அடிச்சுட்டு போயிருப்பாங்க. தமிழ்நாட்டை சுரண்டி ஒட்டு மொத்தமாக காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு
வட தமிழக மக்களுக்கு கூட செஞ்சிருக்க மாட்டாங்களா? வட வட மக்களுக்கு.
அது ஜெயிச்சா எவனும் ஓட்டு போட்டால் தானே. நீங்கள் என்னமோ செஞ்சுருக்க மாட்டாங்களான்னு கேட்குறீங்க. ஓட்டு போட்டு ஜெயிச்சிருந்தா தானே. என்ன இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்துக்கங்க.
இந்த நிதிநிலை அறிக்கையை தமிழ்நாடு எப்படி அணுகுகிறது, தமிழ்நாட்டை எப்படி அவர்கள் அணுகி இருக்கிறார்கள், தமிழர்களாகிய நாம் இதை எப்படி உணர்ந்து கொள்ள வேண்டும், போராட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வை சொல்லியிருக்கீங்க. பாஜக கூட்டணியிலேயே இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற கட்சிகள், தமிழ்நாட்டு அரசியல் பேசுகின்ற கட்சிகள் தமிழருக்காக குரல் கொடுக்கணும். உங்க கூட்டணி தர்மத்துக்காக இருக்காதீங்க. முதல் அது கூட்டணி தர்மமானு தெரியல. தமிழ்நாட்டை காவு கொடுப்பது எப்படி கூட்டணி தர்மமாக இருக்க முடியும்?
தர்மம் இல்லாத ரெண்டு பேர், தர்மம் கேட்குற ரெண்டு பேர், அதாவது பிச்சை எடுக்கிற ரெண்டு பேர் கூட்டணி தர்மத்தை பற்றி பேசுறதுன்றது தவறான விஷயம்தான்.
கண்டிப்பாக இந்த நிதிநிலை அறிக்கை, மாநில சுயாட்சி, இதையெல்லாம் பேசிய கட்சிகள் இதை எப்படி அணுகணும், எப்படி ஒன்றிய அரசு நிதி அமைச்சர்கள் நம்மளை அணுகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு பத்திரிகையாளராகவும் தமிழ்நாட்டு இந்திய அரசியல் கள நிலவரத்தை அறிந்தவராகவும் ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சுங்க.
வணக்கம்.